இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நீங்கள் இழந்தவற்றை திருப்பிக் கொள்ளும்படியான பலனை உங்களுக்கு கொடுப்பாராக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளும் பின்தொடர்ந்து சகலத்தையும் திருப்பிக் கொள்கிற கிருபைகளை எனக்கு தாரும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 சாமுவேல் புத்தகம் 30வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அன்பானவர்களே, இந்த நாள் நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்கிற நாளாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. எவைகளை இழந்தீர்களோ அவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிற ஒரு பலத்தை தேவன் இந்த காலை பொழுதுல உங்கள் மேல் கட்டளையிடுவாராக. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் வந்து சேருவதற்குள்ளே ஒரு சின்ன தாமதம், ஒரு சின்ன அலட்சியம், ஒரு சின்ன சோம்பேறித்தனம், ஏதோ ஒன்றுனால நீங்கள் இழந்த சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளத்தக்கதான ஒரு கட்டளை தேவனிடத்திலிருந்து இந்த நாளில் உங்கள் மேல் வருவதாக. முதலாவது வசனம் சொல்லுகிறது, சிக்லாவுக்கு வந்து சேருவதற்குள்ளே அமலேக்கியர் தென்புற தேசத்தார் வந்து இவனுடைய எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அன்பானவர்களே, ஒரு சின்ன தாமதத்தினால, ஒரு சின்ன அலட்சிய போக்குனால, ஒரு சின்ன கவனக்குறைவுனால, ஒரு சின்ன சோம்பேறித்தனத்தினால, ஒரு சின்ன பொய்யினால, ஒரு சின்ன தூக்கத்தினால, ஏதோ ஒன்றுனால நீங்கள் இழந்து போன சகலத்தையும் திருப்பத்தக்கதாய், ஹல்லேலூயா, திருப்பி பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நீ அதை பின்தொட, இப்பொழுது நீ வேகமாய் போகணும். வந்து சேருவதற்குள்ள எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். கொஞ்சம் முந்தி வந்திருந்தா கூட சகலத்தையும் காப்பாத்தி இருக்கலாம். கொஞ்சம் வேகமா செய்திருந்த இந்த காரியத்தை முடித்திருக்கலாம். கொஞ்சம் சுறுசுறுப்பா செய்திருந்த இந்த காரியத்தை முடிச்சிருக்கலாம். கொஞ்சம் கவனமா செய்திருந்த இந்த காரியம் வெற்றியா முடிந்திருக்கும். கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு இந்த காரியத்தை செய்திருந்தா இதுல நஷ்டம் வந்திருக்காது. கொஞ்சம் பொறுமையா போயிருந்தா குடும்பத்துல பிரச்சனை வந்திருக்காது.
ஏதோ ஒன்றை தவற விட்டதுனால, ஏதோ ஒன்று தாமதித்ததுனால, தாமதமாய் வந்த பொறுமைகள், தாமதமாய் வந்த பொறுப்புணர்ச்சிகள், தாமதமாய் வந்த உண்மைத்துவம், தாமதமாய் வந்த கீழ்ப்படிதல், இதனால நான் இழந்தவற்றை திருப்பிக் கொள்கிற நாளாய் இந்த நாளை தேவன் உங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுகிறார். சில வேளைகளில் சின்ன ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாத தன்மையினால என் வாழ்க்கையில பெரிய நஷ்டத்தை நான் சந்தித்திருக்கலாம். ஹல்லேலூயா. கொஞ்சம் வேகமா வந்திருந்தா சகலத்தையும் இழந்து விடாமல் காத்திருக்க முடியும். வந்து சேருவதற்கு முன்னாடியே அவன் வேகமாய் செயல்படுகிறான். யார் வேகமாய் செயல்படுகிறான்? கொள்ளையிடுகிறவன், நஷ்டத்தை உண்டாக்குகிற, பிரச்சனையை உண்டாக்குகிறவன் வேகமாய் செயல்படுகிறான். என்று அவனுக்கு தெரியும், கொஞ்ச நாள் உங்களுக்குள்ள பொறுமை உண்டாக போகிறது. அந்த பொறுமையை நீ கடைபிடிப்பதற்கு முன்பதாகவே அவன் திருடிக் கொள்ள பார்க்கிறான். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், எதை பின்தொடர? பொறுமையை பின்தொடரு, வேகத்தை பின்தொடரு, தாழ்மையை பின்தொடரு, உற்சாகத்தை பின்தொடரு, பொறுப்புணர்ச்சியை பின்தொடரு, இவைகளை பின்தொடர், நீ உன் வாழ்க்கையில சகலத்தையும் திருப்பிக் கொள்வ. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில சகலத்தையும் திருப்பிக் கொள்வ. ஹல்லேலூயா. எவ்வளவு அஜாக்கிரதையா இருந்தியோ ஜாக்கிரதையாய் பின்தொடர. ஹல்லேலூயா. எவ்வளவு பொறுப்பற்ற தன்மையா இருந்தையோ பொறுப்புள்ளவனாய் பின்தொடர. ஹல்லேலூயா. கொஞ்சம் தாமதத்தினால இழந்ததை வேகமாய் போய் பெற்றுக்கொண்டது போல, எந்த கொஞ்சத்துல நீங்க இழந்தீங்களோ அதை பெருகிக் கொள்ளும்படியாய் பின்தொடருங்க. எதை பின்தொடருங்க? தாழ்மையை பின்தொடருங்க. எதை நீங்கள் இல்லாததுனால் இன்றைக்கு இழந்தீர்களோ அதை நீங்கள் பின்தொடருங்க, அதை நீங்க பெருகிக் கொள்ளுங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில சகலதும் திரும்ப கிடைக்கும் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. கண்களை மூடும். ஆண்டவரே, என் பொறுமையின்மையினால், தாமதமாய் வந்த பொறுமையினால, தாமதமாய் வந்த கீழ்ப்படுதல்னால, தாமதமாய் வந்த பொறுப்புணர்ச்சியினால நான் இழந்த ஒவ்வொன்றையும் இந்த நாளில் திருப்பிக் கொள்ளும்படியாய் உம்முடைய கிருபையின் மேல் பெருகுவதாக இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.